ஓ எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி சாயந்தரம் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, கேரட் சாதமும் உருளைக்கிழங்கும் தொட்டுக்கிறதுக்கு. ஏன்னா என் பையன் காலேஜ் விட்டு வந்தோடனே சாப்பாடு கேட்பான், அவனுக்காக தான் இது தனியாக செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பயிறு, வெங்காயமும் பச்சை மிளகா, சால்ட்டு சால்ட்டு, மஞ்சத்தூள், ஓகேவா? ஏன்னா காரமாக கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிடுவோம். பார்த்தேன், என் பையன் வந்துட்டானாலும் டேரெக்டாக தட்டிலே போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகே, பாய், நாளைக்கு பார்க்கலாம்.